உசைன் போல்ட் ஜமைக்காவில், ஆப்பிரிக்காவில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவன். அவனுடைய கால் சரியா இல்லை, முதுகு தண்டு சரியா இல்லை. இந்த சூழல்ல சின்ன சின்ன தவறு செய்யறான். நீ சின்ன சின்ன தவறுகளை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் உன்னை உலகம் அறியாது என்று பயிற்சியாளர் சொல்றான். பயிற்சியாளர் சொல்றதை கேட்டுக்கிட்டே உசைன் போல்ட் அவருடைய தவறுகளை திருத்திக் கொள்ளுகிறார். தம்பி, 2008, 2012, 2016 மூன்று ஒலிம்பிக் போட்டியிலும், மூன்று ஒலிம்பிக் போட்டியிலும் மிக குறிப்பா 2009ல தான் அவரு 9.58 வினாடியில 100 மீட்டர் ஓடிட்டார். நினைத்து பாருங்கள் மாணவர்களே, கால்கள் சரியாக இல்லாதவன், ஸ்கோலியோசிஸ் என்கிற முதுகுத்தண்டில் ஒருவித நோய்க்கு உட்பட்டவன். ஆனால் தான் எடுத்துக்கொண்ட இலக்கு ஓட்டப்பந்தய வீரனாக வர வேண்டும் என்று எண்ணியவன். அதற்காக நாளொன்றுக்கு 4 மணி நேரம் பயிற்சி எடுத்தவன். 10 ஆண்டுக்கு மேலான பயிற்சி, பயிற்சியாளருடைய ஆலோசனை, இதை கேட்டுக்கொண்டு ஓடி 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 அவன் பெற்ற தங்க பதக்கம் ஒலிம்பிக்கில் 8 தங்க பதக்கம் மாணவர்களே, 8 தங்க பதக்கம். எப்படியான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார், எப்படியான பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறார், எந்த குறிக்கோளை அடைய வேண்டும் என்பதற்காக எப்படி தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.